Hello students, welcome to Hari Success Point. இன்றைக்கி நம்ம T N P S C group one and group two syllabus crash கோர்ஸில் Magnetism science பார்க்க போகிறோம். ஜென்ரல் சயின்ஸில் மே Magnetism science பார்க்க போகிறோம், Physics. ஓகே, ஸோ ஜென்ரல் சயின்ஸில் சயின்ஸில் ஃபிசிக்ஸில் Magnetism, சாரி. ஓகே, ஸோ நம்ம கிளாஸ்க்குள்ளே போகலாம். ஆஸ் யூஷுவல் டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடாக மற்ற ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணால் நம்ம கீழே இருக்க யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா அங்கே உங்களுக்கு கிடைக்கும். So please don't miss that. And இப்போ நம்ம கிளாஸ்க்குள்ளே போகலாம். Magnetism அப்படின்னா என்ன? காந்த காந்தவியல். ஓகே, மேக்னெட்ஸ்னால் என்ன? இயற்கையிலேயே ஒரு குறிப்பிட்ட உலோகங்களை ஈர்க்கும் தன்மையுடைய ஒரு பொருள். ஓகே, என்ன மாதிரி உலோகங்கள்? Nickel, iron and nickel, iron and cobalt. Sorry, yeah, okay. So மேக்னெட்ஸில் ரெண்டு டைப் இருக்குது. First natural magnets, second artificial magnets. Okay, சரி. நேச்சுரல் மேக்னெட்ஸ்னா என்ன? நேச்சுரலாக கிடைக்கக்கூடியது. இங்கே இருக்கு பாருங்க, ஒரு ஒரே மாதிரி ஷேப் இல்லாமல் வேற வேற ஷேப்பில் விதவிதமாக கிடைக்கக்கூடியது. ஓகே, சரி. ஸ்ட்ரென்த் இது வந்து இயற்கையாக கிடைக்கிறதுனால பல நூற்றாண்டுகளாக அங்கேயே மண்ணுக்குள்ளே கிடக்கிறது. ஸோ அதோட ஈர்க்கும் தன்மைன்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்ட்ரென்த் இருக்கு இல்லையா, மேக்னெட்டிக் அட்ராக்ஷன் ஸ்ட்ரென்த், அது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் ஆர்டிஃபிஷியலாக நம்ம வந்துட்டு உருவாக்குறோம் இல்லையா, கரண்ட்டு அதிக அதிகப்படியான கரண்ட் வோல்டேஜ் கொடுத்து அது வந்து இதை விட ஸ்ட்ராங்காக இருக்கும். சொல்லப்போனால் இது வந்து நமக்கு என்ன மாதிரி ஸ்ட்ரென்த்தில் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி கரண்ட் கொடுத்து மாற்றிக்கலாம். ஸோ அது ஆர்டிஃபிஷியல் மேக்னெட். சரி, நேச்சுரல் மேக்னெட் ரொம்ப காலமாக இருந்துச்சு, இன்னமும் ரொம்ப காலமாக இருக்கும், பல நூற்றாண்டுகள் கூட தாண்டும். ஆனால் ஆர்டிஃபிஷியல் மேக்னெட்ஸ் அப்படி இல்லை, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள அதோடைய மேக்னடைசிங் ப்ராப்பர்ட்டிஸை இழந்துடும். Okay, natural magnets less usage ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு குறிப்பிட்ட ஷேப்பில் தான் கிடைக்குது, நமக்கு தேவைப்படுற ஷேப்பில் அதை மாற்ற முடியாது. ஸோ எல்லா இடத்துலையும் அதை யூஸ் பண்ண முடியாது. அதுதான் ஆர்டிஃபிஷியல் மேக்னெட்ஸ் எல்லா இடத்துலையும் இருக்குது. காலிங் பெல்லேருந்து கார்லேருந்து நிறைய இடங்கள்ல இருக்குது. ஓகே, ஸோ தான். சரி, இப்போது நேச்சுரல் மேக்னடைட்ஸ் அயனுடைய ஒரு குறிப்பிட்ட ஓர் ஃபார்மில் கிடைக்குது. மேக்னடைட் ஃபார்மில், பைரோஹிட்டைட் ஃபார்மில், ஃபெர்ரைட் ஃபார்மில், கூலும்பைட் ஃபார்மில் கிடைக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு ஒன் மார்க் கொஷின்ஸாக உங்களுக்கு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா, நோட் பண்ணிக்கோங்க. மேக்னெட்டோட இன்னொரு யூஸ் என்ன? காம்பஸ், திசை காட்டும் கருவி, மேக்னெட்டிக் காம்பஸ். ஓகே, சரி, அடுத்து எது எதெல்லாம் அட்ராக்ட் பண்ணும்? அயன் அட்ராக்ட் பண்ணும், கோபால்ட் அட்ராக்ட் பண்ணும், நிக்கல் அட்ராக்ட் பண்ணும். சரி, ரிஃப்ளெக்டிவ் அதே மாதிரி தான். இப்போ நார்த் போல் நார்த் போல் மேக்னெட்டை வச்சா தள்ளும்ல, அது வந்து ரிப்பல் பண்ணும். அதுதான் இதில் சொல்கிறாங்க. Same poles attract, sorry same poles repel, opposite poles attract. புரிஞ்சது இல்லையா? பாசிட்டிவ் பாசிட்டிவ்னா ரிப்பல் பண்ணும், பாசிட்டிவ் நெகட்டிவ்னா அட்ராக்ட் பண்ணும், அது ஈர்க்கும். ஓகே, சரி. பொதுவாகவே நார்த் சவுத் டைரக்ஷன் பேஸ் பண்ணி தான் எல்லா மேக்னெட்டும் இருக்கும். ஓகே, மேக்னெட்டிக் ஃபீல்டு. மேக்னெட்டிக் ஃபீல்டுன்னா என்ன? ஒரு காந்தத்தை சுற்றி இருக்கக்கூடிய காந்த புலம். ஓகேவா? இதுதான் மேக்னெட்டிக் ஃபீல்டு. சரி, இப்போ இங்கே நார்த்து சவுத்து இப்படி இருக்கு. இப்படியே மேலே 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 போட்டுக்கிட்டே போனால் அதுதான் மேக்னெட்டிக் ஃபீல்டு. ஓகேவா? ஸோ இங்கே இருக்குது பாருங்க, இதெல்லாம் இந்த ஃபீல்டுக்குள்ளே எங்கே கொண்டு போய் ஒரு இரும்பு துண்டை வச்சாலும் அது ஈர்க்கப்படும். ஸோ அந்த ஒரு காந்தத்துடைய ஈர்க்கும் திறனானது எந்த இடங்கள்ல இருக்குதோ அதுதான் அதோடைய மேக்னெட்டிக் ஃபீல்டு. இப்போ இங்கே வச்சா இருக்காது, அப்போ என்ன அர்த்தம்? அதோட ஃபீல்டு இந்த அளவுக்கு இல்லை. அதே இங்கே வச்சா இருக்கும். புரிஞ்சு இல்லையா? ஏன்னா இந்த லைன் அதில் போகுது பாருங்க. ஓகே, இந்த ஃபர்ஸ்ட் லைன்ல அதைத்தான் சொல்றாங்க. அதோட யூனிட், மேக்னெட்டிக் ஃபீல்டோட யூனிட் பார்த்தீங்கன்னாக்கா டெஸ்லா. டெஸ்லா தெரியல உங்களுக்கு? பத்தொன்பதாம் நூற்றாண்டு இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தின் மிகச்சிறந்த விஞ்ஞானி நிக்கோலா டெஸ்லா. சொல்லப்போனால் இன்னைக்கு ஃபிசிக்ஸில் இருக்கக்கூடிய எயிட்டி பர்சன்ட் கண்டுபிடிப்பு அவரோட தான். அதை வந்து அடுத்தவங்கெல்லாம் பேரை மாற்றி சொல்லப்போனால் ஏமாற்றி அவங்க இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிருங்கன்னு சொல்லி அவங்க பேரில் எடுத்துக்கிட்டாங்க. ஓகே ஓகே அதே மாதிரி காந்த புலமானது மேக்னெட்டிக் ஃபீல்டு எல்லா பொருளுக்குள்ளேயும் போதும். ஓகே, ஒரு பேண்ட்டுக்குள்ளே ஒரு மேக்னெட் வச்சுருந்தா வெளியே இருக்கக்கூடிய ஆணியை அது இருக்கும். ஸ்கூலில் படிச்சிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க அதெல்லாம். பூமி பூமியை சுற்றி ஒரு காந்த புலத்தை எப்பயுமே ஏற்படுத்திட்டு இருக்கு பூமிக்கு. அதனால தான் வட துருவம் தென் துருவம்னு பூமியில் ரெண்டு இருக்கு இல்லையா அப்படி. ஓகே, ஸோ இதுக்குள்ளே இப்படி ஒரு காந்த புலமானது இப்படி இருக்குது. ஓகே, ஸோ பூமி வந்து இதை சுற்றி இப்படி இப்படி இருக்கு. பூமியை சுற்றியுமே ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்கு. அப்போ அதை என்ன பண்ணணும்னா, இந்த காந்த புலம் இருக்கு இல்லையா, அது வந்து இந்த ஓசோன் லேயர்லேருந்து வரக்கூடிய புற என்ன சொல்றது ionic radiations, solar storms, solar சூரிய புயல்னு சொல்லுவாங்க, அதுலேருந்து கிடைக்கக்கூடிய மிக மிக ஆபத்தான கதிர்வீச்சுக்கள், அந்த மாதிரி இதெல்லாம் வந்து தடுத்து நிறுத்துது. அதான். ஓகேவா? சரி, இப்போ மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ்னா என்னன்னு பார்க்கலாம். மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ்னா என்னன்னா காந்தப்புல செறிவு. அதாவது இந்த இடத்துல இது பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு வெப்பர் பர் மீட்டர் ஸ்கொயர். அது வந்து காந்தப்புல செறிவு வந்து வெப்பர்ல இருப்பா அளப்பாங்க. ஓகேவா? வெப்பர். ஸோ அஞ்சு, இந்த இடத்துல அஞ்சு இருக்குது. இதே இதில் பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு பத்து. இது வந்து பத்து வெப்பர் இருக்கு. சரி, இதுல மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ் இதுக்கு ஜாஸ்தியா இருக்கா இதுக்கு ஜாஸ்தியா இருக்கா? ஆப்வியஸா இதுக்கு தான் ஜாஸ்தியா இருக்கு இல்லையா? சரி, இப்போ மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ்னா என்ன? ஒரு குறிப்பிட்ட இடத்துக்குள்ள எவ்வளவு மேக்னெட்டிக் லைன்ஸ், இந்த மேக்னெட்டிக் லைன்ஸ் ஒவ்வொன்றும் காந்த அட்ராக்ஷனை கொண்டது, காந்த விசையை கொண்டது. எவ்வளோ அதிகப்படியான லைன்ஸ் இருக்குதோ அதை தான் ஃப்ளக்ஸ்ன்னு சொல்றோம். புரிஞ்சு இல்லையா? சரி, இது வந்து இந்த இந்த சை அப்படின்ற சிம்பிளை வச்சு டினோட் பண்றாங்க. தான் இதோட unit weber. Magnetic flux density பாருங்க. ஃப்ளக்ஸ் டென்சிட்டி என்னன்னா ஃப்ளக்ஸ் வேற, ஃப்ளக்ஸ் டென்சிட்டி வேற. ஓகேவா? ஃப்ளக்ஸ்ன்றது ஒரு இடத்துல எத்தனை இருக்கு அப்படின்றத மட்டும் காட்டுது. ஓகே, ஒரு ஒரு காந்தத்துல எவ்வளவு இருக்குன்றதை மட்டும் காட்டுது. ஃப்ளக்ஸ் டென்சிட்டினா அந்த காந்தத்தோடைய ஒரு குறிப்பிட்ட பகுதி, ஒரு மீட்டர் ஸ்கொயர் இருக்குன்னா, ஒரு சென்டிமீட்டர் ஸ்கொயர் இருக்குன்னா, அந்த சென்டிமீட்டர் ஸ்கொயர்ல எவ்வளோ ஃப்ளக்ஸ் இருக்கு. ஃப்ளக்ஸை வந்து வெப்பர்னு அளக்குறோம். அப்போ வெப்பர் பெர் சென்டிமீட்டர் ஸ்கொயர். ஒரு இது வந்து ஒரு சென்டிமீட்டர்னு வச்சுக்கோங்க இதோட நீளத்தை. இந்த ஒரு சென்டிமீட்டருக்குள்ள மூணு இருக்கு. அப்போ மூணு வெப்பர் பெர் சென்டிமீட்டர் ஸ்கொயர். புரிஞ்சு இல்லையா? அதான் ஃப்ளக்ஸ் டென்சிட்டி. சார் இது எதுக்கு சார் யூஸ் பண்றோம்? இது எதுக்குன்னா ஒரு ஒரே சைஸ் உள்ள ரெண்டு காந்தம், இது பவர் ஜாஸ்தியா, இது அட்ராக்ஷன் ஜாஸ்தியா, அட்ராக்டிங் பவர் இதுதான் ஜாஸ்தி. அது அதை அளக்கிறதுக்கு தான் இந்த வெபர் பர் மீட்டர் ஸ்கொயர். புரிஞ்சது இல்லையா? ஃப்ளக்ஸ் டென்சிட்டி, காந்த காந்தப்புல அடர்த்தின்னு நினைக்கிறேன். ஆ ஓகே சரி, இது நீங்க படிச்சு பார்த்தாவே தெரியும். Properties of magnetic lines of, அதாவது காந்த அந்த இந்த காந்த அந்த லைன்ஸ் இருக்குல்ல, எப்படி அட்ராக்டிங் லைன்ஸ், இதோடைய ப்ராப்பர்ட்டிஸ் தான் சொல்கிறோம். வடக்குல இருந்து தெற்க நோக்கி போகுது. ஓகே, ஒன்று ஒன்று எப்பயுமே இப்படி இப்படி சண்டை போட்டுக்காது, ஒன்றும் பேரலாக தான் இருக்கும் இப்படி. அடுத்து துருவங்கள்ல அதிகம், போல்ஸ்ல கம்மி, ஈக்குவேட்டர்ல ஜீரோ. நல்லா கவனிங்க, இது வந்து மெயின்ஸ்ல கேட்ட கொஸ்டின், குரூப் ஒன் மெயின்ஸ்ல இந்த இந்த இது காந்தப்புலம் எப்படி இருக்கும் துருவங்கள்ல அப்படின்னு. ஸோ ப்ரிலிம்ஸ்லேயும் கண்டிப்பாக கேட்க வாய்ப்பு இருக்குது. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். டூ தௌசண்ட் எயிட்டீன் மெயின்ஸ்ல கேட்டாங்க.
அதாவது tangent drawn at any point of the curved line gives the direction of the magnetic field. ஒரு உதாரணத்துக்கு நான் சரி, இப்போ கர்வ்டு லைன், கர்வ்டு லைன் என்ன? இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டில் இருக்கக்கூடிய கர்வ்டு லைன் இது இதுதானே. இதுவும் கர்வ்டு தான், இதுவும் கர்வ்டு தான், கரெக்டு தானே? ஸோ இங்கேருந்து ஒரு தொடுகோடு போடுறோம். தொடுகோடுனா என்ன? ஒரு டேஞ்சன்ட். ஓகேவா? இப்போ அந்த டேஞ்சன்ட் போட்டால் எப்படி வரும்? ஃபார் எக்ஸாம்பிள், சாரி, தொடுகோடு இங்கே போடுறோம் பாருங்க. அதாவது அதை தொட்டுட்டு போகிற கோடு, அந்த கர்வை தொட்டுட்டு போகிற கோடு தான் தொடுகோடு. ஓகேவா? இந்த கோட்டை வந்துட்டு இந்த தொடுகோடு இருக்கு இல்லையா, ஒரு கர்வ்ட் லைன் இருக்கு, அதோட தொடுகோடு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த தொடுகோடு என்ன காட்டுமா? எப்பயுமே அந்த மேக்னெட்டிக் இதோட டைரக்ஷன் காட்டுமா. ஓகேவா? அதான் சொல்ல வராங்க. இங்கே நான் உங்களுக்கு அக்யூரேட்டாலாம் என்னால் போட்டு காட்ட முடியல. அக்யூரேட்டாக போட்டு காட்டினா கரெக்டாக அந்த டைரக்ஷன் காட்டும். நான் சும்மா அரைகுறையாக கையில் வர மாதிரி போடுறேன் இல்லையா? ஸோ அதான் நீங்கள் போட்டு பாருங்கள், வரும் கண்டிப்பாக. ஏன்னா ஃபிசிக்ஸ்னால் ப்ரூவ் பண்ணி தான் காட்டுறாங்க. அடுத்து மேக்னெட்டிக் எஃபெக்ட் ஆஃப் கரண்ட். இப்போ காந்த புலத்துக்கும் மின்சாரத்துக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். ஓகேவா? Magnetic field is always perpendicular to the direction of the current. இப்போ உங்களுக்கு ஒரு ஒரு விஷயம் நான் காட்டுறேங்க. இப்போ இந்த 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 படத்தை பாருங்க. அது அது என்ன சொல்றாங்கன்னா, magnetic field is always perpendicular direction of the current. அதாவது இதில் பாருங்க, direction of the magnetic field எந்த பக்கம் இருக்கு, டைரக்ஷன் ஆஃப் the current எந்த பக்கம் இருக்கு பாருங்க. ஸோ இதுக்கு இதுக்கும் பாருங்க நைன்டி டிகிரி வருதா, அதான் பர்பண்டிகுலர். ஓகேவா? சரி. ஸோ மேக்னெட்டிக் ஃபீல்ட் லைன்ஸ் வந்து எப்பயுமே ஒரு கரண்ட் கேரிங் கண்டக்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து கரண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்படி ஃபீல்டு வந்து இந்த இடங்கள்ல ஸ்ட்ராங்காக இருக்கும் மேக்னெட்டிக் ஃபீல்டு. புரிஞ்சுதா? ஓகே. ம் சரி, அடுத்து லாரன்ஸ் ஃபோர்ஸ் அப்படின்னு என்ன? லாரன்ஸ் அப்படின்ற ஒரு ஒரு சயின்டிஸ்ட்டு ஒரு கோட்பாடு சொல்லியிருக்காரு. என்னன்னா இதுதான் ஃபோர்ஸ்ன்னு சொல்லியிருக்காரு இல்லையா, எஃப். அவர் என்ன சொல்றாரு, if a current I is flowing through a conductor of length L, ஒரு எல் அப்படின்ற நீளமுள்ள ஒரு கடத்தி பாருங்க, kept perpendicular to the magnetic field. இந்த கடத்தி வந்துட்டு இந்த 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 ராடு வந்துட்டு மேக்னெட்டிக் ஃபீல்டுக்கு பெர்பெண்டிகுலராக இருக்கு. ஆமாம், ஓகே. தென் இந்த ஃபோர்ஸ் எஃப், இந்த இந்த எஃப்ன்ற ஃபோர்ஸ் இருக்கு இல்லையா, இந்த இதுக்கு இப்படி Experienced by it is given by the equation. அதாவது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த கரண்டோட ஃபோர்ஸ் எப்படி இருக்கும்னா, ஓகே, அந்த கரண்டோட ஆம்பியர், ஐன்னு ஆம்பியர் இருக்கு இல்லையா, அது இன்டூ அந்த கரண்ட், அந்த கண்டக்டரோட லென்த்து இன்டூ மேக்னெட்டிக் ஃபீல்டோடைய அந்த ஒரு இது வெப்பர், இது மூணையும் மல்டிப்ளை பண்ணால் என்ன வருதோ அது அதோட ஃபோர்ஸாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இதுக்கு டெரிவேஷன்லாம் நிறைய இருக்குது, ஆனால் அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாது. இப்போதைக்கு இதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ மேக்னெட்டிக் ஃபீல்டுக்கும் கரண்ட்டுக்கும் இருக்கக்கூடிய சம்மந்தம் பார்த்தீங்கன்னா, அதை மைக்கேல் ஃபேரடே சொல்கிறாரு அவரோட எக்ஸ்பெரிமெண்ட்டில். கரண்ட் கேரிங் கண்டக்டர் வந்து மேக்னெட்டிக் ஃபீல்டுக்குள்ளே வச்சா டிஃப்ளெக்ட் ஆகுது, நகர்த்தப்படுது. இப்போ கரண்ட்டுக்கும் மேக்னெட்டுக்கும் சம்மந்தம் இருக்குன்றது அவரும் கண்டுபிடிக்கிறாரு. சரியா? இது பாருங்க, charge moving in magnetic field. ஒரு காந்த புலம் இருக்கு இப்படி, அது அதை அதுக்குள்ள வந்து இப்படி ஒரு ராடு இருக்குது, ஓகேவா? இப்படி ஒரு ராடு இருக்குது, அதுக்குள்ள ஒரு சார்ஜ் இந்த ராடுக்குள்ள மூவ் ஆகுது. இதை சுற்றி இப்படி ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்கு, ஓகே. அது என்ன ஆகுதுன்னா, அதாவது magnetic field in direction other than the direction of magnetic field. இப்போ இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டோட டைரக்ஷனுக்கு எதிராக போகும்போது என்ன ஆகுதுன்னா, அது வந்து ஒரு விசையை எதிர்கொள்ள வேண்டியிருக்குதான். அப்போ என்ன ஆகுது, மேக்னெட்டு அந்த சார்ஜுக்கு எதிராக ஒரு விசையை செலுத்துதுன்னு அர்த்தம். புரிஞ்சது இல்லையா? இதே தான் இவன் இவன் வந்து ஒன் பிளஸ் டூன்னு சொல்கிறான் இங்கே இந்த ஃபிகரில், இந்த லைனில் டூ பிளஸ் ஒன்னு சொல்கிறான், வேற ஒன்றுமே இல்லை. ஸோ புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா இதே தான். ஸோ இந்த இந்த ஸ்லைடில் வேறு ஒன்றும் இல்லை பெருசாக சொல்லிட்டேன். ஃப்ளெமிங், ஆ ஃப்ளெமிங் இடக்கை வலக்கை விதி, left hand rule right hand rule. நான் ஒன்றும் சொல்லவே வேண்டியதில்லைப்பா, ஸ்கூல்லேயே நீங்கள்லாம் பார்த்துட்டீங்க. இந்த மோட்டார் ரூல்னு கேட்பான், இந்த ஜென்ரேட்டர் ரூல். டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்ல ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க ப்ரிலிம்ஸில் டூ தௌசண்ட் செவன்டீனோ எயிட்டீனோ ஞாபகம் இல்லை. என்னன்னா மோட்டார் ரூல், அதில் கரண்ட்டு மூமெண்ட்டு ஃபீல்டு இது மூணு வந்துட்டு ஒன்றுக்கு ஒன்று பர்பண்டிகுலராக இருக்கும்னு ஒரு ஆப்ஷன், பேரலாக இருக்கும்னு ஒரு ஆப்ஷன், ஒன்று பர்பண்டிகுலராக இருக்கும் இன்னொன்று விட இன்னொன்று அதை விட பர்பண்டிகுலராக இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு மூணு ஆப்ஷன் கொடுத்து சூஸ் பண்ண சொன்னோம். அதுக்கு முதல்ல மோட்டார் ரூல்னா லெஃப்ட் ஹேண்ட் ரூல்னு உனக்கு தெரியணும், ஜென்ரேட்டர் ரூல்னா ரைட் ஹேண்ட் ரூல்னு உனக்கு தெரியணும். ஸோ இதை முதல்ல தெரிஞ்சுங்க, ஓகேவா? வழக்கை விதினா என்ன? வலது கையோட பெருவிரல் வந்து ஒரு ஒரு கரண்ட்ல கரண்ட் வந்து எதிர் எதிர்படக்கூடிய விசையை குறிக்குது. மேக்னெட்டிக் ஃபீல்டு வந்து அதுக்கு பர்பண்டிகுலராக இருக்கும். இன்டியூஸ்டு கரண்ட், அதாவது flow of electrons through the conductor, அந்த கண்டக்டருக்குள்ள அந்த கரண்ட் போகக்கூடிய டைரக்ஷன் அதுக்கு இது ரெண்டுக்குமே பர்பண்டிகுலராக இருக்கும். இதே தான், புரிஞ்சு இல்லையா? இதே தான் இன்னொரு தடவை மாற்றி சொல்றானுங்க மோட்டார் ரூல்ல. மோட்டார் ரூலுக்கும் ஜென்ரேட்டர் ரூலுக்கு என்ன சார் வித்தியாசம்? மோட்டார் ரூல்ல கரண்ட்டை கொடுத்து மோட்டரை சுத்த வைக்கிறோம், புரிஞ்சு இல்லையா? ஜென்ரேட்டர் உள்ள சுத்துறதுனால கரண்ட் எடுக்கிறோம், அவ்வளோதான். ஜென்ரேட்டர் என்ன, டீசல் போட்டு ஓட்டி அதை கரண்ட் எடுக்கிறோம் இல்லையா? ஜென்ரேட்டர் அதுக்கு தானே, கரண்ட்டுக்கு தானே. ஸோ அதே தான் நான் முதல்ல சொன்னேன்ல, one plus two two plus one. அதாவது உங்களுக்கு உதாரணம் சொன்னால் வெத்தலை போட்டுட்டு பாக்கு போடுறதும் பாக்கு போட்டுட்டு வெத்தலை போடுறது மாதிரி தான். அதாவது Physics ஒன்று தான்ப்பா, இதுதான் பேசிக் ரூலு. அதாவது காந்தப்புலத்துக்கு எதிர் திசையில கரண்ட் போகும், அது ரெண்டுக்கும் எதிர் திசையில அது எதிர்படுற விசை இருக்கும் தான். இந்த ரூலை வச்சு விதவிதமாக மனுஷன் ஒவ்வொரு எக்யூப்மெண்ட்ஸும் உருவாக்கிக்கிறான். அந்த எக்யூப்மெண்ட் என்ன, இந்த எக்யூப்மெண்ட் மோட்டர், இந்த எக்யூப்மெண்ட் ஜென்ரேட்டர், அவ்வளோதான். ஸோ இதுக்கு வந்து இடக்கை ரூல் பற்றி யூஸ் ஆகுது, இதுக்கு வந்து வலக்கை ரூல் யூஸ் ஆகுது, அவ்வளோதான். புரிஞ்சா? ரொம்ப போட்டு குழப்பிக்காதீங்க. இதில் ஏதாவது டவுட் இருந்தால் குரூப்பில் கேளுங்க. என்ன இன்னொரு எக்ஸாம்பிள் வேணால் நான் சொல்லித்தரேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்லியிருக்கேன், இன்னமும் உங்களுக்கு புரியலன்னா கேளுங்க, சொல்லித்தரேன். புரியறதுக்காக தான் கிளாஸ் நடத்துறது. சரி, மேக்னெட்டிக் மெட்டீரியல்ஸ் இருக்கு இல்லையா? என்ன மெட்டீரியல்? ஹார்ட் மெட்டீரியல் இருக்கு, சாஃப்ட். மோஸ்ட்லி சாஃப்ட் அயன் தான் யூஸ் பண்ணாங்க பார் மேக்னெட்டுக்கெலாம். பார் மேக்னெட் கேள்விப்பட்டிருப்பீங்களா? ஸ்கூல்ல எல்லாம், ஸ்கூலில் Physics லேப்லலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க பார் மேக்னெட். அதுக்கெல்லாம் சாஃப்ட் அயன் தான். ஓகே, டயாமேக்னெட்டிக்னு ஒன்று இருக்குது, பேராமேக்னெட்டிக்னு ஒன்று இருக்குது, ஃபெர்ரோ மேக்னெட்டிக்னு ஒன்று இருக்குது. ஓகேவா? ஸோ இதுதான் வந்துட்டு அதோட இது. ஸோ டயாமேக்னெட்னா என்ன? Bismuth, copper, mercury, gold, water, இது எல்லாமே. இது என்னன்னா ஒரு காந்த புலத்தினால ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அந்த அந்த அதை இந்த இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாம் வந்து காந்த புலத்துக்குள்ள கொண்டு வர முடியும் ஸ்ட்ராங்கான ஒரு மேக்னெட்னால. அதாவது ஒரு காந்தம் இருக்கு, அந்த காந்தத்தை சுத்தி ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்கு, காந்தத்தோட மெட்டல் என்னமோ இதுதான், ஆனா இதெல்லாம் ஏர் தானே இதெல்லாம். அப்ப எப்படி இந்த இடத்துக்குள்ள போனாலும் ஒரு விஸ் ஈர்ப்பு விசை கிடைக்குது? ஆஹ் அப்ப என்ன ஆகுதுன்னா ஒரு ஸ்ட்ராங்கான மேக்னெட் இருக்கும்போது அதை சுத்தி இருக்கக்கூடிய அட்மாஸ்பியரையும் மேக்னெட்டிக்கா மாத்துது. அப்ப அந்த அந்த அட்மாஸ்பியர் தான் டயாமேக்னெட்டிக். ஸோ பிஸ்மத்தை மாற்றும், காப்பரை மாற்றும், மெர்க்குரி மாற்றும், கோல்டை மாற்றும், வாட்டரை மாற்றும். இதுதான் விஷயம், புரிஞ்சு இல்லையா? பேராமேக்னெட்னா அதுக்கு அடுத்தது. ஃபெர்ரோ மேக்னெட்டிக்னா ஃபுல்லாவே இது வந்து இருபது பர்சன்ட் காந்தமாக மாறும், இது ஐம்பது பர்சன்ட் மாறும், இது நூறு தொண்ணூறு பர்சன்ட்டுக்கு மேலே மாறும். ஸோ அந்த அளவுக்கு புரிஞ்சுங்க போதும். ஸோ பெஸ்ட் பெர்மனன்ட் மேக்னெட்டுக்கு வந்துட்டு ஆல்னிகோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆல்னிகோனா என்ன? கவு மேக்னெட்னு சொல்லுவாங்க. ஒன் மார்க்ல கேட்க வாய்ப்பு இருக்கு. ஓகே, இந்த ஆல்னிகோன்ற பேர் எப்படி தெரியுமா வந்துச்சு? அலுமினியம், நிக்கல், காப்பர் இந்த மூணையும் சேர்த்து ஒரு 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 அலாய், அலாய்ன்னு சொல்லுவாங்க, அதை உருவாக்குனாங்க. ஸோ அதுதான் பெர்மனன்ட் மேக்னெட்டுக்கு யூஸ் பண்ணுதான். டெம்பரரி மேக்னெட் அயன் கூட வரும், சரியா? சரி, ஸோ இதை பாருங்க, இதெல்லாம் பெட்டி செய்திகள், இதெல்லாம் உங்களுக்கு ஏதாவது இன்ஃபோ வரும், அதெல்லாம் ஒன் வேர்டில் யூஸ் ஆகும்.
பூமியினோட மேக்னெட்டிக். இது பார்த்தீங்கன்னா புரியும்பா, நான் எதுக்கு உங்களுக்கு சொல்லணும், சொல்லவே தேவையில்ல. படிச்சு பாருங்கப்பா, புரியலனா கேளுங்க. என்ன இது கண்டிப்பா, ஏன்னா புரிய ரொம்ப ஈஸியாக, நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லிட்டேன் பேசிக்ஸ் எல்லாமே. ஆ இந்த லைன் மட்டும் நான் சொல்றேன், ஏன்னா இது கொஞ்சம் இந்த பூமிக்கு உள்ள இருக்கக்கூடிய மெட்டாலிக் ஃப்ளூயிட் இருக்கு இல்லையா, உங்களுக்கு தெரியும். பூமி இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க, பூமியோட தட்டு இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இது வந்து கிரஸ்ட்டு, இது வந்து மேண்டிலு, இது வந்து கோரு. இப்படிதான் ஜாகிரபியில் படிச்சிருப்பீங்க. இப்போ இது வந்து சியால்னு சொல்லுவாங்க, இது வந்து சிமான்னு சொல்லுவாங்க, இது வந்து நிஃபேன்னு சொல்லுவாங்க. ஆமாவா? சியால் என்ன? Silica aluminium, silica magnesium, nickel and iron, எஃப்இனா ferrum iron. ஆமாவா? ஸோ இந்த கோர்ல இருக்கக்கூடிய மோல்டன் மெட்டல் தானே அது, குழம்பு, எரிமலை குழம்பா தானே இருக்கும் கோர்ல. ஆமாவா? ஸோ அது வந்துட்டு மெட்டாலிக் ஃப்ளூயிடுன்னு சொல்கிறோம், இதுதான் இங்கே. ஸோ மெட்டாலிக் ஃப்ளூயிடாக இருக்கிறதுனால அது பாசிட்டிவாவோ நெகட்டிவாவோ சார்ஜ் ஆயிருக்குன்னு சொல்கிறோம் இதில். அதான் புரிஞ்சு இல்லையா? ஸோ இது வேற ஒன்றும் இல்லை, படிச்சு பார்த்தாவே புரியும் உங்களுக்கு. அதனால பூமியில மேக்னெட் இருக்குன்னு சொல்கிறான், பூமியிலேயே ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்குன்னு சொல்கிறான். புரிஞ்சுக்கோங்க என்ன. இதை நான் உங்களுக்கு ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணலாம், அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. அப்ளிகேஷன் எம்ஆர்ஐ. இந்த எம்ஆர்ஐ என்ன, இது வந்து கேட்டிருக்காங்கப்பா ஒன் மார்க்ல. மேக்னெட்டிக் ரெசோனன்ஸ் இமேஜிங் அப்படின்னா என்ன? காந்த புலத்தை செலுத்தி ஒருத்தவங்களுடைய உடம்புல எம்ஆர்ஐ ஸ்கேன் சொல்லுவாங்கல்ல, அவங்க வந்து உடம்புல இருக்கக்கூடிய ரெசனன்ஸ்னா என்ன? ரெசனன்ஸ்னா தெரியல உங்களுக்கு. ஒரே அதிர்வலை கொண்ட அதிர்வெண் கொண்ட ரெண்டு பொருட்கள் ஒத்த அதிர்வுன்னு சொல்லுவாங்க, அதான் ரெசனன்ஸ், ஒரே மாதிரி அதிரும். ஸோ உடம்புல வந்துட்டு அந்த அந்த ரெசனன்ஸ் மூலமா திருப்பி வரக்கூடிய கதிரை படமா பிடிச்சி அதை வச்சு ஒரு ஒரு உறுப்பு ஃபார்ம் பண்ணி அந்த உறுப்புல எங்க டேமேஜ் ஆயிருக்குன்னு தெரிஞ்சுப்பாங்க. அதுதான் ரெசனன்ஸ் இமேஜிங். அதை படமா பிடிக்கிறது imaging. So magnetic resonance imaging. மேக்லவ்னா என்ன? மேக்னெட்டிக் லீவியேஷன். இந்த ட்ரெயின் டெக்னாலஜிலாம் வந்துட்டு இருக்குது. லெவிடேஷன் படிக்கக்கூடாது, லீவியேஷன் படிக்கணும் அதை, சரியா? இது எப்படின்னா தண்டவாளத்துக்கு மே தண்டவாளத்துக்கு கூட ட்ரெயின் தொடவே தொடாது, அப்படியே காற்றுல பறக்கும் மேக்னெட்டிக் ஃபீல்டில். சரி, அப்புறம் பெல்லு, அப்புறம் மோட்ரு, கன்வேயர், இது எல்லாமே இருக்கு. ஸோ அதான்ப்பா அந்த மேக்லவ் இருக்கு இல்லையா, மொத்த மேக்லவோட கம்ப்ளீட் பிக்சர் இதில் இருக்கு. இது இப்போ வீடியோ பாஸ் பண்ணிட்டு ஃபுல்லாக பாருங்க. நான் சொன்னேன் இல்லையா, தண்டவாளத்து கூட தொடவே தொடாதுன்னு. நீங்க பாருங்க, தண்டவாளத்துக்குள்ள ஸ்பேஸ் இருக்கு பத்து சென்டிமீட்டர் வரைக்கும். இந்த அப்போ இது என்ன, இதெல்லாம் காந்த புலம், மேக்னெட்டிக் ஃபீல்டு, அவ்வளோதான் இது இல்லையா? சரி, இந்தியாவில் வரப்போகுது, கொஸ்டின் கூட கேட்கலாம், பார்த்துக்கோங்க.
Transformer, principle of electromagnetic induction. Step up transformer என்ன, ஸ்டெப் டவுன் டிரான்ஸ்ஃபார்மர் என்ன? ஓகே, ஸ்டெப் அப் டிரான்ஸ்ஃபார்மர்னா என்ன? ஸோ இந்த காயில் ஃபோட்டோ பார்த்துங்க. ஸ்டெப் அப்னா என்ன? வோல்டேஜை அதிகப்படுத்தி கொடுக்குறது. இங்கே பாருங்க, இந்த வோல்டேஜை ஸ்டெப் அப்பு, அப்புனா மேலே ஏற்றி கொடுக்குறது பாருங்க. ஸ்டெப் டவுன் என்ன? ஹை வோல்டேஜாக இருக்கிறத லோ வோல்டேஜை குறைச்சி கொடுக்குறது. புரிஞ்சு இல்லையா? பூஸ்டர்லாம் உங்களுக்கு ஸ்டெபிளைசர்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஒரு வகையில் இதுதான். ஹை வோல்டேஜ் வந்தால் ஒரே மாதிரி வோல்டேஜாக அதை மாற்றி கொடுக்கும். சரியா? இந்த ஃபார்முலா பார்த்துங்க. சம்டைம்ஸ் இந்த ஃபார்முலா கேட்டாலும் கேட்பான். ஒன்றும் இல்லை, இதை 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 தூக்கி கீழே போட்டு இதை இதை தூக்கி மேலே போட்டு கொடுப்போம். கரெக்டாக தப்பா அப்படின்ற மாதிரி ஆப்ஷன்லேருந்து கண்டுபிடிக்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லைப்பா. சரி, ஸோ மேக்னெட் வேற எங்கெல்லாம் யூஸ் ஆகுது? இதுதான். இது மொத்தமும் பார்த்தீங்கன்னா தெரியும். Okay okay so with this we come to an end of this class. Magnetism உங்களுக்கு இந்த அளவுக்கு தெரிஞ்சால் போதும், இதுக்கு மேலே வேண்டியதில்லை. அண்ட் நல்லா படித்து பாருங்கள். கோர்ஸ் பிரேக்கப்பில் Magnetism எங்கெல்லாம் கொடுத்துருக்குமோ அந்தந்த சமச்சீர் புக்கில் போய் படிங்க, நோட்ஸ் எடுத்துங்க. டவுட்ஸ் இருந்தால் உடனே கேளுங்க, குரூப்பில் சால்வ் பண்ணுறோம். Okay, so until we meet you in the next class, Jai Hind.